Welcome student. இந்த வீடியோவில் அலகு இரண்டு நேர்மறை சார் சிக்கல் தேர்வு பாடம் ஏழு பிரித்தல் மற்றும் ஒருங்கிணைத்தல் அதுக்கான கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். இது வந்து பதினொன்றாம் வகுப்பில் Computer science புக்கில் இருக்குது, பார்க்கலாம். ஆ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் வந்து அ, இரண்டாவது கொஸ்டின் ஆன்சர் இ, மூன்றுக்கு இ என்ன நான் சாரி ஃபஸ்ட்டுக்கு வந்து அ, செகண்டுக்கு வந்து இ, தேர்டுக்கு வந்து ஆ, ஃபோர்த்துக்கு வந்து அ, ஃபிஃப்த்துக்கு இ என்ன, சிக்ஸ்த்துக்கு ஆ. இப்போ குருவினாக்கள் முதல் கொஸ்டின் ஆன்சர் தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஏழில் இருக்குது. தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஐந்தில் இது வந்து கூற்று, கூற்றுக்கு ஆன்சர் இதுலேருந்து இது வரைக்கும். தொண்ணூற்றி ஏழில் நிபந்தனை அப்படிங்கிறது இதுலேருந்து இது வரைக்கும் முதல் கொஸ்டின் ஆன்சர். ரெண்டில் பாருங்கள், தொண்ணூற்றி நான்காம் பக்கம் இரண்டுக்கான ஆன்சர் தொண்ணூற்றி நான்கு, இதுலேருந்து இந்த படம் இதான் அதுக்கான ஆன்சர். மூன்றுக்கான ஆன்சர் வந்து நூற்றி மூணு தொண்ணூற்றி ஏழில் இருக்குது. நூற்றி மூணில் இதுலேருந்து இது வரைக்கும் உங்களுக்கு என்ன அப்படின்னா சுழற்சி கூற்று. அடுத்து அடுத்து தொண்ணூற்றி ஏழில் நிபந்தனை கூற்று இதுலேருந்து இது வரைக்கும். அடுத்து நான்கு தொண்ணூற்றி மூணாம் பக்கத்தில் இருக்குது. தொண்ணூற்றி மூணாம் பக்கத்தில் இதுலேருந்து இது வரைக்கும் நிரல். அடுத்து நெறிமுறை அப்படிங்கிறது இதுலேருந்து இது வரைக்கும் எழுதிருங்க. அடுத்து ஐந்து நூற்றி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. நூற்றி ரெண்டில் இதுலேருந்து இது வரைக்கும் நூற்றி ரெண்டாம் பக்கம் ஐந்தாம் கொஸ்டின் ஆன்சர். அடுத்து ஆறாம் கொஸ்டின் வந்து நூறில் இருக்குது. இதுலேருந்து இது வரைக்கும் ஆறாம் கொஸ்டின் ஆன்சர். இது சிறுவினாக்கள் ஃபஸ்ட்டு கூட ஆன்சர் வந்து செகண்டுடைய ஆன்சர் வந்து இது இது எழுதிருங்க அப்படி. தேர்டுடைய ஆன்சர் தொண்ணூற்றி எட்டாம் பக்கத்தில் இருக்குது. தொண்ணூற்றி எட்டில் எழுந்து இது வரைக்கும் தேர்ட் ஆன்சர். ஃபோர்த்துடைய ஆன்சர் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு படம் வரையணும். ஃபிஃப்த்துடைய ஆன்சர். அடுத்த நெடுவினாக்கள். நெடுவினாக்களில் ஃபஸ்ட்டுடைய ஆன்சர், நெடுவினாக்கள் செகண்டுடைய ஆன்சர் பார்க்கலாம். நெடுவினாக்கள் third answer, fourth answer. Okay student, next video சந்திக்கலாம். Thank you.